இன்றைக்கி ஹெல்த்தியான பச்சை மாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பாலா. இன்றைக்கி ஒரு பச்சரிசி மாவில் ஒரு சிம்பிளான ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேங்க. அந்த காலத்தில் உள்ள பா பாரம்பரிய ரெசிபிங்க. எங்கள் ஆச்சி, எங்கள் அம்மா இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த பச்சை மாவு இப்படி ஒரு கப் எடுத்திருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கருப்பட்டி ஒரு சின்ன கருப்பட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு. பாருங்க, இளம் தேங்காவாக ஒரு பாதி முறி எடுத்திருக்கேன். இளம் தேங்காய் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இளம் தேங்காய் ஒரு பாதி முறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கருப்பட்டியை அப்படி கொஞ்சம் தூள் தூளாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி இப்படி கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி முழு முழுசும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்படி கட் பண்ணி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி கட் பண்ணி செய்கிறோம். இது வந்து நம்ம பாரம்பரியமான பாரம்பரியமான ரெசிபி. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ரெசிபி வேறு. இப்படி கட் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இது ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ரெடி பண்ணி வச்ச பிறகு ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். பச்சரிசி மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு பாதி முறி இளம் தேங்காய் பாதி முறி திருவி போட்டிருக்கேன். கருப்பட்டி நல்லா செதுக்கி வச்சுருக்குது. இப்படி இணக்கி வச்சு ஒரு சின்ன கருப்பட்டிங்க போட்டுக்கலாம். சுக்கு இடித்து வச்சுருக்கேன், சுக்கு பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏலக்காய் ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு. இதெல்லாம் கலந்து அப்படி பிசைஞ்சிக்கலாம். இப்படி எல்லாம் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது பச்சை மாவு தாங்க, வறுக்கல. இது பேரே பச்சை மாவு ரெசிபி தான். ஒரு உருண்டை சாப்பிட்டாலே ரொம்ப வயிறு நிறைஞ்சிரும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
இதெல்லாம் வச்சு சாப்பிட முடியாது, அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்ற வேண்டியது. உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா இந்த பதத்துக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி உருண்டை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். புட்டு மாதிரி பிடிச்சிக்கிறேன். எல்லா மாவும் பிடிச்சிட்டு சொல்கிறேன். இப்படி புட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க ஒரு உருண்டையாக. பாருங்க, குழந்தைங்க பசிக்குதுன்னா இது டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாங்க. பச்சரிசி மாவு இருந்தால் மட்டும் போதும். நான் எப்போயுமே பச்சரிசி அரைச்சி வச்சுருப்பேன். நான் டக்குன்னு செஞ்சுட்டேன். இது வந்து ஆவியில் வேக வச்சு சாப்பிட்லாம், அப்படி பச்சை மாவும் சாப்பிட்லாம். இன்றைக்கி பச்சை மாவு தான் ரெசிபி போட்டிருக்கேன். இப்படியும் குழந்தைங்க பசிக்குதுன்னு கேட்டால் உடனே பண்ணி கொடுத்துடலாம். இது வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். டேஸ்ட் பார்ப்போமா?
ம்.
டேஸ்ட் பார்த்து சொல்லு, எப்படி இருக்குது?
ம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
ம். நல்லா.
இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.